அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உன் திருமறையின் ஒளியை காண மகிழ்வுடன் உதவிடும் நெஞ்சங்கள்.
இலங்கை திருநாட்டில் மத்திய மலைநாட்டில் முஸ்லிம்கள் செறிந்து வாழும் எழில் கொஞ்சும் உடத்தளவின்ன எனும் கிராமத்தில் தீன் சுடரை உலகெங்கும் வீசிக் கொண்டிருக்கும் அல் ஹக்கீமியா அரபு கல்லூரி.
தலவின்னை மண்ணிலே மூட்டும் ஜோதியாய் இலங்கும் ஹக்கீமியா உடன் இணைந்திடும்
பல நூறு ஹாஃபிதுகளை ஆலிம்களை உருவாக்கி தீனுக்காய் அளப்பெரும் பணியாற்றி வருகிறது. அல்ஹம்துலில்லாஹ்.
ஆலிம்கள் கோடி ஹாஃபில்கள் கோடி மண்ணில் ஈன்றிடும் தாய் நீயே.
ஈன்றெடுத்த நூற்றுக்கணக்கான ஹாஃபில்கள் வரிசையில் இன்றைய தினம் புனித அல் குர்ஆனை மனனம் செய்து முடித்த
உலுகங்கையைச் சேர்ந்த Al Hafil Abdullah Sujath அவர்களுக்கும்
أأنتم أعلم أم الله ومن أظلم ممن كتم شهادة عنده من الله وما الله بغافل عما تعملون. تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون.
அவர்களது உஸ்தாத் அஷ்ஷேக் நஸ்ரின் ஹசனி ஹசரத் அவர்களுக்கும்.
என்னுடைய மகன் இந்த ஒரு இடத்துக்கு வந்தது பெரிய ஒரு சந்தோஷம். சந்தோஷத்தினால் என்ன பேசுவதுன்னு கூட தெரியல. எந்த அளவுக்குண்டா இந்த மதரசாக்கு மகன் ஸ்காலர்ஷிப் பெறுகிற நேரத்தில் நான் மகன்கிட்ட சொன்னேன், மகனே நான் உங்களை ஓத போட இருக்கிறேன், ஸ்காலர்ஷிப்ல நல்ல ஒரு மார்க்ஸ் எடுத்தீங்கண்டா இலங்கையில இருக்கிற மதரசால ஆக சிறந்த மதரசாக்கள் பல மதரசாக்கள் இருக்குது. அந்த மதரசாக்கள்ல முக்கியமான சில மதரசாக்கள் இருக்குது. அந்த மதரசால உங்களை போடுவேன்னு சொன்னேன். அவர் என்னிட்ட கேட்டார், எந்தெந்த மதரசான்னு. உண்மையிலே முதலாவது இருக்கிற மதரசாவோட பேரை சொன்ன இந்த மதரசாவை தான் மகன் சாட்சியாக இருக்கிறார். சொன்னார், என்ன அந்த மதரசாவுக்கு போடுங்க, நான் ஸ்காலர்ஷிப்ல மார்க்ஸ் எடுப்பேன்டா. அவருடைய கிளாஸ்ல 134 மார்க்ஸ் எடுத்தாரு, ரெண்டாவது வந்தார். அதுக்கு பின்னால ஊர் மக்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அதுக்கு பின்னால மதரசாக்கு வந்து மகனை ஓத போட்டேன்.
உத போடுற நேரத்தில் ரொம்ப கவலையாத்தான் இருந்தது, பிள்ளையை விட்டு பிரிகிறோம் என்று. இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தீனுக்காக வேண்டி இந்த மதரசாக்கு கொண்டு வந்து போட்டோம். அல்ஹம்துலில்லாஹ்.
கல்லூரியின் அதிபர் உட்பட உஸ்தாத்மார்கள், நிர்வாகிகள், மாணவர்கள் என அனைவரும் தமது வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
நெஞ்சில் மறைதினம் சுமந்தோரே, வான்மதி போல் மின்னிட மண்ணில் நீரே. உம் நாமம் மொழியும் இந்த பாரே, நாவில் தேனாகும் குர்ஆனை மொழிவோரே.
உண்மையான ஹாஃபில் ஆகணும். இன்றைக்கு உலகம் ஒரு விதமான நோயாளிகள் போல இருக்குது. பாவம், உங்களுடைய ஏஜில் உள்ள பிள்ளைகள் தற்கொலை செஞ்சு கொள்ள முயற்சி செய்கிறாங்க. உங்களுக்கு தெரியாது. 13 வயசு பிள்ளையோட தற்கொலையுடைய அந்த வீடியோ எனக்கு அனுப்பினார் ஒரு சகோதரர். சொன்னாரு, இவர் தவறான பாவனைக்குள்ளாகிட்டாரு, சுபஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். ஹஸ்ரத், நான் இதை உங்களுக்கு அனுப்புறேன், வேறொன்றுக்கும் அல்ல, நீங்க எல்லா இடத்திலும் இதை மிம்பர்ல சொல்லுங்கோ, என்னுடைய சகோதரியின் மகன் இது, இது போன்ற ஒரு நிலை ஒரு பிள்ளைக்கு வரப்படாதுன்றதுக்காக வேண்டி நான் அனுப்புறேன் என்று அந்த மோச்சரியில அந்த உடம்பை பிளந்து போட்டிருந்த போல அப்படியே அனுப்பி வச்சாரு. உம்மோட சாரி எடுத்து, எந்த தாயுடைய சாரிக்குள்ள, எந்த தாயுடைய முந்தனைக்குள்ள தாயுடைய புள்ள ஒளிஞ்சி அழுதுச்சோ அதே முந்தனையை வச்சு ஒரு 14 வயசுக்குள்ள தற்கொலை செஞ்சு கொள்றேன்டா. இன்றைக்கு ஸ்பிரிச்சுவல் ஆத்மீக ரீதியான நோய் இந்த சமூகத்தை வாட்டிக் கொண்டிருக்குது. அதுக்கு ஷிஃபா, ஃபீஹி ஷிஃபா லின்னாஸ். இந்த புள்ளையோட கையில் மருந்து, மருந்து மாத்தி குடிச்சா நோய், மருந்தை மாத்தி கொடுத்தா பிள்ளை மரணம். எத்தனையோ ஜனாசாக்கள் நாங்க கேள்விப்படுறோம். அது மாதிரி அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு முஸ்லிம்கள் கூட, இஸ்லாம் கூட, குடும்பங்கள்ல கூட பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய இந்த குர்ஆனுடைய டொனிக்க கொடுக்கல, பெரிய நஷ்டத்தை கண்டு கொண்டிருக்கிறாங்க. 12 பிள்ளைகளுடைய தாய் எல்டர்ஸ் ஹோம்ல இருக்கிறா. சுபஹானல்லாஹ். ஆனா முதியோர் இல்லத்துல அந்த தாய் மரணிச்சு போனா, ஆனா அந்த தாயை வந்து அடக்கிறதுக்கு எந்த பிள்ளைகளும் வரல.
நெஞ்சில் மறைதினம் சுமந்தோரே, வான்மதி போல் மின்னிட மண்ணில் நீரே. உம் நாமம் மொழியும் இந்த பாரே, நாவில் தேனாகும் குர்ஆனை மொழிவோரே.